Terima kasih telah அன்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் முதல்ல நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று அந்த காலகட்டத்தில் அமைச்சரவையில் ஒரு முக்கிய மனிதராக இருந்து நம்ம நாட்டில் ஒரு புதிய பொருளாதார கொள்கையை கொண்டு வந்தவர் அதன் பிறகு பத்து ஆண்டுகள் நம்முடைய பாரத நாட்டினுடைய பிரதமராக இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றவர் மோடி இல்லை அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஐயா டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு ஆழ்ந்த தெரிவித்துக் கொள்கின்றோம் வருகின்ற நாட்கள் எப்பொழுதுமே வகுத்து கொடுத்த பொருளாதார கொள்கையை எப்பொழுதும் நன்றியுடன் நாங்கள் நினைவு கூறுவோம் அதே நேரத்தில் அன்பு சொந்தங்களே நாங்கள் இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய வருகின்ற காலத்தில் இன்னும் தீவிரப்படுத்தக்கூடிய போராட்டம் என்பது ஏதோ ஒரு தனி மனிதனை சார்ந்தோ ஒரு தனி மனிதனுக்கு ஆட்சியாளர்கள் மீது இருக்கக்கூடிய கோபத்தை காட்டவோ இந்த போராட்டம் கிடையாது கண் முன்னால் அடுத்த தலைமுறை அழிந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம் கல்வியினுடைய தரம் கீழே வர ஆரம்பித்திருக்கிறது பொருளாதாரம் பின்தங்க ஆரம்பித்திருக்கிறது எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த காலத்தில் நம்ம போரில் சொல்லுவோம் ஒரு போராக இருந்தாலும் கூட ஒரு பெண்ணின் மீது கை வைக்கக்கூடாது என்பது நம்முடைய மரபு இந்த மண்ணினுடைய மரபு ஆனா இன்னைக்கு தமிழகத்தில் பெண்களின் மீது தாயார்களின் மீது குழந்தைகளின் மீது அவர்கள் மீது தொடுக்கப்படக்கூடிய இந்த குற்றச்செயல்கள் ஒரு ஒரு நாளும் அதிகமாக கொண்டிருக்கிறது இன்னைக்கு தவ வேள்வியாக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம் எதற்காக ஆறு சாட்டையடி எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்குங்க என்னை பொறுத்தவரை முருகபெருமான்கிட்ட எங்களுடைய வேண்டுதலை இந்த ஆறு சாட்டையடியாக சமர்ப்பிக்கின்றோம் விரதம் இருக்க போகின்றோம் அரசியல் பணியை போகின்றோம் ஆண்டவனிடம் முறையிடப் போகின்றோம் கிடைக்கின்ற எல்லா மேடையிலும் கூட திராவிட முன்னேற்றக் கழகத்தை தோல்வித்து போகின்றோம் ஆட்சியில் மூன்று ஆண்டுகளாக தமிழகத்தை எவ்வளோ பின்னாடி கொண்டு போயிருக்கிறாங்க இதெல்லாம் கூட தொடர்ந்து பேசுவோம் ஆனால் இன்னைக்கு ஏதோ ஒரு இடத்துல எனக்கு தெரியும் நான் காவல்துறையிலிருந்து வெளியே வந்த பொழுது ஒரு பத்தாம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு மாணவி அவர் மீது தொடுக்கப்பட்ட தொடுக்கப்பட்ட அந்த ரேப் அண்ட் மர்டர் அதில் இறந்து போனாங்க அன்னைக்கு நான் குற்றவாளியை கண்டுபிடித்த பிறகு அந்த சகோதரிடைய தாயார் கேட்டாங்கண்ணே நீங்கள் வந்து குற்றவாளியை பிடிச்சு கொடுத்துட்டீங்க திரும்ப கொடுங்க அப்படின்னு ஒரு தாக்கம் இங்கே வந்து என்னோட நிற்கக்கூடிய அந்த சகோதரர்களோடு சகோதரிகளோடு இணைந்து பாரதிய ஜனதா கட்சியிலே பயணம் செய்ய வைக்க ஆரம்பித்தது இன்னைக்கு அதே போல ஒரு நடக்குது அதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் ஒரு சாதாரண அரசியல்வாதிகளை போல ஏதோ பேசிட்டு நாமளும் கடந்து போயிடுறோம் அடுத்த நிகழ்வு வரும்பொழுது மறுபடியும் அதை பத்தி பேசுறோம் அது என்னால் பொறுத்துக்கொள்ள முடியவில்லை ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்தி இருந்தது அதனால் நல்லா யோசிச்சு தான் அந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம் காலனியை நேற்றே கழட்டி வச்சுட்டேன் திமுக ஆட்சியிலிருந்து நகரும் வரை அந்த காலனியை நான் அணியப் போவதில்லை இது ஒரு வேள்வியாக தவமாக தமிழக மக்களுக்காக இதை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய எண்ணம் அதை செய்கின்றோம் எங்களுடைய கட்சி தலைவர்கள் தொண்டர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள் கடுமையாக உழையுங்க வேலை பாருங்கள் ஃபீல்டில் இருங்க மக்களோடு இருங்க ஒரு மாற்றத்தை கொடுப்போம் அதே நேரத்தில் ஐயா டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இறந்த காரணத்திற்காக இளநடி சேர்ந்த காரணத்திற்காக இன்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போராட்டங்கள் எல்லாமே ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது புதிய தேதி அறிவிப்போம் காரணம் இந்திய அரசு ஏழு நாட்கள் அபிஷியலா மார்னிங் சொல்லியிருக்கிறாங்க துக்கம் அனுசரிப்பதற்காக ஏழு நாட்கள் சொல்லியிருக்கிறாங்க அதை அதை பார்த்துக்கொண்டு எங்களுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் ஜி அவர்கள் புதிய தேதி அறிவிப்பார்கள் நம்முடைய நம்முடைய மண்ணில் உடலை வருத்தி ஒரு விஷயத்தை நீங்க முறையிடும் போது அதற்கான ஒரு பலமும் சங்கல்பம் இருக்கும் என்பது என்னுடைய மாலை போட்டிருக்கீங்க நீங்களும் உடலை வருத்தி தான் மாலை போடுறீங்க எதிர்பார்ப்பு ஆண்டவன் தனிப்பட்ட முறையில் எதுவும் கேட்பதில்லை உடலை வருத்துவது என்பது நம்முடைய பாரம்பரியத்துல தமிழ் மரபுல இந்த மண்ணுல அது ஒரு சாதாரண நிகழ்வு தான் விரதம் இருப்பதுல இருந்து எல்லாமே முருகபெருமானுக்கு ஆறு சாட்டையடி என்பது அது எனக்கு நானே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சாட்டையடி என்று சொல்வதை விட சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய அவலங்கள் எல்லோருக்கும் சேர்த்து தான் அந்த சாட்டையை கடைச்சிக்கிட்டு ஆனால் வருகின்ற காலத்துல இது ஏதோ மறுபடியும் திமுக மேல வெறுப்போ அல்லது இங்க இருக்கக்கூடிய தனி மனித வெறுப்போ கிடையாது இந்த ஆட்சி போகணுங்கண்ணா ரொம்ப தவறு பண்றாங்க தவறு பண்றாங்க அற போராட்டம் செய்தாலும் கூட அதற்கும் வாய்ப்பில்லை பேச முடியல எந்த விஷயத்தையும் செய்ய முடியல எதெடுத்தாலும் கூட அவச்சொற்கள் பழி சொற்கள் போட்டிக்கு போட்டியாக தரைகுறைவாக நடத்துதல் இதுதான் இன்னைக்கு மூணு வருஷமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் உடலை வருத்துவது என்று சொல்லவில்லை இது தமிழ் மண்ணனுடைய மரபு அதை தான் நாங்கள் கைப்பிடி கைப்பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றோம் நேற்று கமிஷனர் பேசும்போது வந்து ரொம்ப கேஷுவலா சொல்றாரு அதாவது போயிடுச்சு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு கமிஷனர் பேசினதுல ரொம்ப முக்கியமான விஷயத்தை மட்டும் உங்கள் முன்னால் நான் வைக்க விரும்புகின்றேன் நான் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஐ அதிகாரியோ தனிப்பட்ட முறையில் அந்த காக்கி உடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியோ நான் குறை சொல்ல விரும்பல அந்த சம்பந்தப்பட்ட பெண் விக்டம் யார் இருக்காங்களோ எங்களுடைய நடவடிக்கையின் மீது திருப்தியா இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை வார்த்தையை அதை மட்டும் நான் திரும்ப இந்த பயன்படுத்தலாமா ஒரு ஒரு சந்தித்த பெண் அந்த கொடூரமான அந்த படிச்சு பார்த்தாவே கண்ணில் தண்ணி வராமல் யாரும் இருக்க முடியாது அவங்க காவல்துறையின் மீது திருப்தியா இருக்கிறாங்களா காவல்துறையின் மீது எப்படி திருப்தியா இருந்திருப்பாங்கன்னா இந்த கயவை முதல் முறை செய்த பொழுதே உள்ள அனுப்பிச்சிருந்தா திருப்தியா இருந்திருப்பாங்க இரண்டாவது முறையும் இந்த கூட்டம் நடந்திருக்காது அண்ணா யூனிவர்சிட்டியில எல்லா சிசிடிவி கேமராவும் ஃபங்க்ஷனிங்ல இருந்து அவங்க உள்ள வராம இருந்தா திருப்தி அடைஞ்சிருப்பாங்க அதே நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஒரு சகோதரி ஒரு பெண் அவர் அவருடைய நண்பரோடு தனிப்பட்ட முறையில் அவருக்கான முழு சுதந்திரம் இருக்கு அந்த சுதந்திரத்தை யாரும் கெடுக்காம இருந்தால் திருப்தி அடைஞ்சிருப்பாங்க அதனால் அது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க காவல்துறை இதெல்லாம் ஒரு கண்ணியமிக்க ஒரு பதவி அந்த பதவி பொறுப்பு நாம கொடுக்கறதே ஒரு கஷ்டமான எக்ஸாம் பாஸ் பண்ணி மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ட்ரி ஒரு இஷ்யூவை ட்ரிவலைஸ் பண்ணுறக்கோ நார்மலைசேஷன் பண்ணுறக்கோ இவ்வளவு பெரிய ஒரு இஷ்யூவை சாதாரணமாக கடந்து போவதற்கு காவல்துறை நண்பர்கள் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள் எப்பொழுதும் உங்களுக்கு தெரியும் காவல்துறையை குறை சொல்பவனல்ல குற்றம் சொல்பவனல்ல இதை சிஸ்டமிக் ஃபெயிலியர் சிசிடிஎன்எஸ்ல அந்த மாதிரி லீக் ஆக வாய்ப்பே சிஸ்டம் எல்லாம் கிளிச் ஆகாது நானும் அங்கே இருந்திருக்கின்றேன் பணியாற்றி இருக்கின்றேன் அது ரொம்ப செக்யூர்டான சிஸ்டங்கன்னா நீங்கள் எஃப்ஐஆர் லாக் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்காக சர்வர்க்குள்ளே அப்லோட் ஆயிருங்கன்னா அவ்வளோ ஈஸியாக யாரும் எடுக்கவே முடியாது யாராச்சும் அதை டவுன்லோட் பண்ணி வெளியே கொடுத்தா மட்டும்தான் தான் விட்டுக்கு ஒரு காப்பி போகும் கோட்டுக்கு ஒரு காப்பி போகும் இதுதான் ஜென்ரலாக இருக்கக்கூடிய நடைமுறை ஆனால் இன்னைக்கு அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்கு அந்த எஃப்ஐஆரில் நீங்கள் அது படித்து பார்த்தீங்கன்னா அந்த சகோதரியினுடைய வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டாங்க ஏழு தலைமுறைக்கு வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க ஹெல்ஃபோனோட இதற்கெல்லாம் தான் பதில் எதிர்பார்க்கின்றோமே தவிர ஒரு ஷிவை ட்ரிவிலைஸ் பண்ணுறக்கோ அதை கேஷுவலாக எடுத்துட்டு போகிறதுக்கோ மக்கள் எதிர்பார்க்கவில்லை மறுபடியும் சொல்லுகின்றேன் தனிப்பட்ட முறையில் காக்கி உடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சகோதரனோ சகோதரியோட கோவம் இல்லைங்க இப்போ நான் கோவமே காக்கி உடையின் மீது ஒரு சிஸ்டமிக் பிரச்சனையில காக்கியோடை மாட்டி இருக்குது கைகள் கட்டப்பட்டிருக்கிறது சுதந்திரம் இல்ல ஆட்சியாளர்களை பார்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள் சுதந்திரமாக முடிவெடுக்க முடியல அதைத்தான் நான் சொல்லுகின்றனோ தவிர வேறு யாரையும் நான் குற்றம் சுமத்தவில்லை அதற்கான காலம் வரும் எங்களுக்கும் மக்கள் வாய்ப்பு கொடுப்பார்கள் அன்னைக்கு காவல்துறையை நாங்கள் சீர்படுத்தி காட்டுவோம் நீங்க சாட்டைல இதே மாதிரி நீங்க தேர்தல் நிக்க கூட உங்களுக்கு தொண்டர் ஒருத்தர் வந்து கையை வந்து அறுத்துக்கிட்டாரு இந்த மாதிரி வந்து தன்னத்தானே வருத்திக்கிட்டு நீங்க பண்றத வந்து நாளைக்கு வந்து உங்க தொண்டர்கள் தொண்டர்கள் யாரும் பண்ணாங்கன்னா இது சாட்டையில் அடிப்பதுங்கன்னா தமிழ் மரபுல நம்முடைய பாரம்பரியத்துல தினமும் நடப்பதுதான் தாத்தால இருந்து எங்க அப்பால இருந்து எல்லாமே காவடி எடுக்கிறாங்க பண்றாங்க அதைத்தான் எடுத்திருக்காங்கன்னா நாம ஆண்டவனுக்கு ஒரு வேள்வியாக இதை செய்கின்றோம் ஒரு தனி உயர்த்தியோ புகழ்ந்தோ தாழ்த்தியோ நாம செய்யல ஆனால் தனி மனிதனுக்காக யாரும் செய்யாதீங்க ஆண்டவனுக்காக நாம செய்யறதா நானும் என்னை வருத்தி கொண்டிருப்பதுன்னு சொல்றதை விட ஆண்டவனுக்கு இதை சமர்ப்பித்திருக்கின்றோம் அந்த அறவழியில போறோம் நாங்களும் தவறுகள் செய்திருக்கலாம் தெரிஞ்சோ வந்து எங்களுக்கும் ஒரு பாடமாக இருக்கட்டும் அப்படி எந்த நிர்வாகிகளும் யாரும் இது செய்ய மாட்டாங்கண்ணா இது வந்து ஒரு கட்டுக்கோப்பான தொண்டர்கள் சார்ந்த ஒரு கட்சி இங்க மனிதனுக்கு புகழாரமோ ஒரு தனி மனிதனை தூக்கி பிடித்தோ பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் வந்ததில்லை வர போவதும் இல்லைங்கண்ணா அதனால எல்லா தொண்டர்களுக்கும் அன்பான வேண்டுகோள் அறவழியில போராடுங்க ஆண்டவனோடு உங்களை சமர்ப்பியுங்கள் நல்ல ஒரு வழி கிடைக்கும் அதற்காக தொடர்ந்து களத்தில் இருங்க அப்படிங்கறத தேர்தல் தோல்வியில எனக்கு ரொம்ப பெருமை தாங்கண்ணா தோல்வியட்டு எல்லாம் பெருமைண்ணா சொந்த காசு யாருக்கும் ஒரு ரூபா பணம் கொடுக்காமீங்கன்னா நேர்மையா நின்ன சாராய் வத்து வந்த காசுல ஓட்டுக்கு பணம் கொடுக்கலீங்கண்ணா கோயில பஞ்சாமருத வைக்கிற கமிஷன்ல பணம் கொடுக்கலீங்கண்ணா நேர்மையா விவசாயத்தில் இருந்து வர்ற ஒரு ஆள் நிக்கிறேன் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தோல்வி வந்தாலும் அதை ஏத்துக்கிறேன் அதை பத்தி கவலை இல்லனா இந்த வழியில தான் நாங்க போவோம் வெற்றி எல்லாம் இரண்டாவது அரசியல் இருப்பது அண்ணன் சேகர்பாபு அவர்கள் சொல்வது போல வேற தலைவர்கள் சொல்வது போல ஜெயிச்சுட்டு முதலமைச்சர் போற ஜீப்ல சைட்ல தொத்திக்கிட்டு அப்படியே கூட போய் ஏதாச்சும் பஞ்சாமிரத கமிஷன் கிடைக்குமா அதுக்காக இங்க நாங்க இல்ல நாங்கள் இங்க இருப்பது வெற்றி தோல்வியை தாண்டி தமிழ் சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டும் இந்த மண் இழந்த பெருமையை நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான் சேகர்பாபு சொல்றேன் அடுத்த முறை இதே மாதிரி தான் நிற்பேன் பணம் கொடுக்காம தான் நிற்பேன்

பல்வேறு நடவடிக்கைகள் இறங்குறீங்க ஆனா அதே சமயம் ஒரு கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கும் போது அது ஒரு வெங்காய பதவி இந்த அரசியல் வந்து இப்படியேதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா பதவி வெங்காய பதவி தான் என்ன காரணம்னா வெங்காயத்தை உரிக்க உரிக்க உள்ள ஒண்ணுமே இருக்காது அடிப்படையில எல்லோரும் தொண்டர்கள் தான் அந்த பதவிக்கு கௌரவங்கிறது நீங்க ஒரு சேர போட்டு அதுக்கு ஒரு அலங்காரம் பண்ணி அது தேவையில்லை என்று எப்போதும் நான் சொல்றேன் வெங்காய பதவி இன்னைக்கு சொல்ல எப்பவும் தான் வெங்காயத்தை உரிக்க உரிக்க உள்ள எதுவுமே இருக்காது அதான் பதவி அந்த பதவிக்காக நாம் ஒரு விஷயத்தை தொத்திக்கிட்டு இருக்க முடியாதுங்க எல்லோருக்கும் அதான் சொல்கிறேன் இன்னைக்கு அமைச்சர்னு அவங்க பேசுறீங்க அண்ணன் சொல்கிறாங்க அமைச்சர் சொன்னாங்க அது வெங்காய பதவி எத்தனை நாளைக்கு அது இருக்க போகுது வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி நாளைக்கு காலையில் ஒன்றும் இல்லாமல் போகும் அடிப்படையில் நாம் எல்லோரும் தனி மனிதர்கள் தான் பொறுப்பு வரும் பொறுப்பு போகும் பதவியில் இருக்கீங்க அதுக்காக இது மாதிரி நடந்துக்குங்க அப்படிங்கிற கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை ஏற்படுது இல்லை அதே போல் அண்ணாமலை அவர் வந்து நேற்று பேசும்போது மயிர் அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப தாழ்ந்த வார்த்தையாக எல்லாருமே பேசிட்டு நான் அதை தாழ்ந்த வார்த்தையாக பார்க்கலீங்கண்ணா அது ஒரு வழக்க சொல்லாக வழக்கத்திலே கோபத்திலே ஒரு ஆற்றாமையில சமுதாயத்தின் மீது ஒரு ஒரு மக்களுக்கு இதெல்லாம் நடக்குதுன்னு நீங்க எடுத்து பொழுது இதெல்லாம் சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் எந்த தவறையும் நான் நகைச்சுவையாக இருப்பவர்களுக்கு நகைச்சுவையா இருக்கட்டும் சீரியஸா இருக்கவங்க சீரியஸா இருக்கட்டும் இதை வந்து இறைவனுடைய பாதையில் எடுத்துறவங்க இறைவனுடைய பாதையில் எடுத்துக்கிட்டோம் நாங்கள் யாரையும் எங்க பாதைக்கு வாங்கன்னு நான் சொல்லவே இல்லையாங்கண்ணா நாங்கள் இப்படி என்று சொல்லுகின்றோம் அவ்வளவுதான் இன்னும் கொஞ்சம் நல்லவனா இருக்குன்னு நினைக்கிறேன் சார் லண்டன் பயணத்துக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் என்னுடைய பாதை தெளிவாக ஆரம்பித்திருக்கிறது என்ன செய்ய வேண்டும் என்ற உறுதித்தன்மை அதிக அதிக அதிகரித்திருக்கிறது குறிப்பாக அந்த பிரேக் எடுத்து படிச்சுட்டு வந்த பிறகு ஒரு அரசியலை தூரமாக இருந்து பார்க்கும் பொழுது நிறைய புரிதல் கிடைத்திருக்கிறதா தான் நான் பாக்குறேங்கன்னா பெரிதும் நான் பார்த்தேன் இது ஆன்மீக அரசியல் அப்படின்னுலாம் எப்போவுமே நம்மளுது ஆன்மீக அரசியல்தாங்கன்னா நான் இந்த விரதம் இருக்கிற நேரத்தில் சர்ச்சுக்கும் போவேன் மாஸ்க்குக்கும் போவேன் நேற்று குருதுவாராக்கும் போனேன் நேற்று செருப்பு கழட்டின உடனே முதல்ல நான் போனது சர்ச்சுக்கு ஃபாதருக்கு கிறிஸ்மஸ் வாழ்த்து சொன்ன போனேன் இரண்டாவது நான் போனது குருதுவாரா மூன்றாவது நான் போனது சாய்பாபா கோயில் எப்பொழுதுமே நான் அப்படித்தான் இவங்க பாரதிய ஜனதா கட்சியின் மீது அபாண்டமான சில விஷயங்களை பரப்பி வச்சிருக்கிறாங்க நேற்று செருப்பு கல்ட்டின ஷூ கல்ட்டோடே நான் போனது சர்ச்சு தாங்கண்ணா ஏன்னா ஸ்கெட்யூல் அது இருந்துச்சு ஃபாதரை போய் பார்த்து கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை சொன்னேன் எல்லாமே ஆன்மீக அரசியலா தான் சமூக பாக்குறோம் நன்றிங்க விமர்சனம் விமர்சனம் அதுக்கு இல்ல பாராட்டுறது விமர்சனம் எல்லாம் நான் எப்பவுமே பாக்குறது இல்ல நான் சமூக வலைதளத்துல போய் என்ன போடுறாங்கன்னு கேட்கறது இல்ல இது இதுதான் எங்களுடைய பாதை இந்த பாதையில தான் நாங்க போக போறோம் அதே மாதிரி லண்டன் போயிட்டு வந்தது இது மாதிரி கோவில் போட்டு யாருங்கண்ணா கோயிலுக்கு போறது தப்பாங்கண்ணா இல்ல லண்டன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பெசன் நகர் சர்ச்சில் போய் ஒன்றரை மணி நேரம் முழுமையாக கிறிஸ்மஸ் மாஸ் அட்டன் பண்ணேன் அது தப்பா இது நேற்று குருதுவாரா போய் அவங்களுடைய பிரார்த்தனை முழுவதுமாக அமர்ந்திருந்தோம் காரணம் ஆயிரத்தி எழுநூத்தி நான்குல கடைசி குரு குரு கோவிந்த் சிங்கினுடைய இரண்டு பசங்களை அவுரங்கசீப் அவர்கள் செவுத்துல வச்சு போச்சாங்க அதற்காக அவங்களோடு போய் அதை அனுசரிச்சுட்டு வந்தோம் அதெல்லாம் தவறா அதனால் சொல்றவங்க சொல்லட்டுங்கன்னா நம்ம பாதையில் நம்ம பயன் நன்றிங்க